Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Alappuzha Gymkhana. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்கள். உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஆலப்புழாவில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. நெல்சனும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் 12th எக்ஸாமில் ஃபெயில் ஆகுறாங்க. அந்த கேங்கில் ஒரே ஒரு பையனை தவிர பாக்கி எல்லாருமே ஃபெயில் ஆகிடுறாங்க. பட் இந்த டீம் பெருசாக இதை பற்றி கேர் எடுத்துக்காம அவங்களோட நார்மல் லைஃப்பில் இருக்காங்க. நார்மலாக போயிட்டு இருக்க அவங்களோட லைஃப்பில் ஒரு சம்பவம் நடக்குது. அதை பார்த்த nalson பாக்ஸிங் கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாரு. பாக்ஸிங் கற்றுக்கிட்டா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கிரேஸ் மார்க் கிடைக்கும், அப்புறம் காலேஜில் ஈஸியாக ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. இதை சொல்லியே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்கையும் கன்வின்ஸ் பண்ணி ஆலப்புழாவில் இருக்க ஜிம்கானா அப்படிங்கிற பாக்ஸிங் கிளப்ல இந்த டீம் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் இவங்க விளையாட்டுத்தனமாக அங்கே ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. லோக்கல் நடக்கிற ஒரு மேட்ச்ல வின் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ஸ் இடையில இருக்க ஒரு மேட்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Alappuzha Gymkhana. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துரும். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு செம சூப்பராகவே இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் அந்த ஆலப்புழா பேசிஸில் வர என்விரான்மெண்ட், அப்புறம் அவங்க பாக்ஸிங் கற்றுக்கிற இடங்கள், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் பாக்ஸிங் மேட்சஸ் நடக்கிற இடங்கள், அந்த மேட்சஸை இவங்க கேமராவில் கேப்சர் பண்ண விதம்னு சொல்லிட்டு ஒளிப்பதிவு இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் பாக்ஸிங் டோர்னமெண்ட் நடக்கிறப்பெல்லாம் வர பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த பாக்ஸிங் மேட்சை நம்ம பார்க்குறப்ப ரொம்ப நமக்குள்ள ஒரு கனெக்டை உருவாக்குனுச்சு. அடுத்ததாக எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ் செகண்ட் ஹாஃபில் நல்லாவே இருந்துச்சு. கிளைமேக்ஸில் வர ஒரு ஆக்ஷன் போர்ஷன் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் மெயின் கேரக்டர்ஸ்னு சொன்னால் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான். nalson, லூக் மேன்னு அந்த ஒரு 4-5 பேர் இருக்க ஒரு கேங் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தில் ஓரளவு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நீட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஓரளவு சுவாரஸ்யமாக தான் போச்சு. ஸ்டார்டிங்லேயே இந்த கேங்கோட இன்ட்ரோ, அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள், இவங்க அந்த ஜிம்ல போய் ஜாயின் பண்ணுறது, அதுக்கப்புறம் விளையாட்டுத்தனமாக இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜாலியாக ஓரளவு சுவாரஸ்யமாகவே போயிடுச்சு. எந்த இடத்துலையும் எனக்கு போர் அடிக்கவே இல்லை.
நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃப்ல மேஜரான போர்ஷன்ஸ் வந்து அந்த பாக்ஸிங் டோர்னமெண்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஒரு பாக்ஸிங் மேட்சும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அந்த பாக்ஸிங் மேட்சஸ்லாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெக்னிக் விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ அந்த பாக்ஸிங் மேட்சஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த பாக்ஸிங் மேட்சஸை தாண்டி கிளைமேக்ஸில் அந்த தள்ளுமல்லா படத்தில் வர மாரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த விஷயங்களை தவிர மற்ற சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாக இருக்கிற மாரி ஃபீலை உருவாக்குனுச்சு. செகண்ட் ஹாஃப்லேயும் அங்கங்கே சில இடங்களில் காமெடி சீக்வன்சஸ் வச்சுருப்பாங்க. பட் சில இடங்கள் எல்லாம் படம் என்னடா ஒரு மாதிரி சுற்றி சுற்றி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி போகலையே அப்படிங்கிற மாதிரி தோணும். காரணம், யூஸ்வலாக இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவில் ஒரு டீம் தோத்துட்டு திரும்பி வந்து வின் பண்ணுவாங்க, இல்லைன்னா தோத்துக்கிட்டே இருந்துட்டு வின் பண்ணுவாங்க. பட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் இவங்க வித்தியாசமாக அந்த டீமும் அவங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபுல்லாக போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த பாக்ஸிங் மேட்சஸும் அதை பேஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது யூஸ்வலான ஸ்போர்ட்ஸ் ட்ராமா பேட்டர்னில் செகண்ட் ஹாஃபை கொண்டு போகல, அதுவே பாசிட்டிவ் நெகட்டிவ் கேட்டகரியில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஜாலியான ஸ்போர்ட்ஸ் ட்ராமா. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக போச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இது ஒரு யூஸ்வலான ஸ்போர்ட்ஸ் ட்ராமான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் 2K கிட்ஸை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.